ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இப்பொழுது நாம் விடுபட்ட சில பாடல்கள் பாடகர்களின் பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சினிமா கரோகரா.
சமாதானம் திலங்கல பாடு. காலனார் வெங்கொடும் தோத பாதங்களுடன் காலினா கல்லுடன் கொடுப்போக காதலாமைந்தரும் பாயராரும் சுடும் காலமே பில்லுடன் தரராம் சூலமா கண்டு செஞ்சேவ கோதண்டமும்
சுடுதோளும் தடம் திருமார்பும் தூயதாள் தண்டையும் காண ஆர்வம் செய்யும்
தோகையே கொண்டு முன் வரவேணும். ஆலகாலம் பரன்பாலதாகந்திடும் தேவர் வாழன்றுகந்தமுடியும் அறவாரம் செய்யும் வேலை மேல் கண் வளர்ந்தாரி மாயந்தனன் மருகோனே சாரிசே சங்கினம் தாரி சூழ் பங்கையா
சாரலா சந்திரம் பதிவாழே காவு சூரஞ்சி முச்சாய தேகம் பெறும்
தாரவேலும் திடும் பெருமாளே
தூயதாள் கண்டையும் காண ஆர்வம் செய்யும்
தோகையே கொண்டு முன் வரவேணும். செந்திலம்பதி வாழ்வே, செந்திலம்பதி வாழ்வே, செந்திலம்பதி வாழ்வே.
காலனார் வெம்கொடும் என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். காலனார் வெம் கொடும் தூதர் பாசம் கொடு, காலனுடைய மிக கொடிய தூதர்கள் பாசக்கயிறு கொண்டு என் காலின் ஆர் தந்து உடன் கொடு போக, என் காலை ஆர் தந்து கட்டி தம்முடன் கொண்டு போக, காதலார் மைந்தரும் அன்புமிக்க பிள்ளைகளும் தாயராரும் தாய்மார்களும் சுடும் காணமே பின்தொடர்ந்து அலரா முன், சுடுகாட்டுக்கு பின் தொடர்ந்து அலறி அழுது வருவதற்கு முன்பாக சூலம் வாள் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடம் திருமார்பும், சூலம் வாள் தண்டாயுதம் செவ்விய சேவல் கோதண்டம் வில் இவைகளை ஏந்தியுள்ள திருக்கைகளும் அகன்ற அழகிய மார்பும் தூய தாள் தண்டையும் தூய்மையுள்ள தாளில் அணிந்துள்ள தண்டையும் காண ஆர்வம் செய்யும் நான் காணும்படி வெளித்தோன்ற அன்பு கொண்டுள்ள தோகைமேல் கொண்டு முன் வரவேணும், மயில் மீது ஏறி என் முன்னே நீ வந்தருள வேண்டும்.
ஆலகாலம் பரன் பாலதாக ஆலகால விடத்தை பரமன் ஏற்றுக்கொள்ள அஞ்சிடும் தேவர் வாழ அன்று உகந்து அமுது ஈயும். அஞ்சி நின்ற தேவர்கள் வாழும்படி அன்று மகிழ்ச்சியுடன் அமுதத்தை அவர்களுக்கு தந்து ஆரவாரம் செய்யும் வேலைமேல் கண் வளர்ந்த ஆதிமாயன் தனன் மருகோனே. பேர் ஒலி செய்யும் கடல் மீது துயில் கொள்ளும் ஆதிமாயனாம் திருமாலின் நல்ல மருகனே. சாலிசேர் சங்கினம் வாவிசூழ் பங்கயம் சாரலார் செந்திலும் பதிவாழ்வே. சென்னல் வயலிலே சேர்ந்த சங்கின் கூட்டங்களும் குளங்களிலே மலர்ந்துள்ள தாமரைகளும் பக்கங்களிலே சார்ந்துள்ள நிறைந்துள்ள திருச்செந்திற்பதியில் வாழ்பவனே. தாவு சூர் அஞ்சி தாவி எதிர்த்து வந்த சூரன் அஞ்சி முன் சாய வேகம் பெறும் முன் சாய்ந்து அழிய வேகமும் தாரைவேல் உந்திடும் பெருமாளை கூர்மையும் கொண்டுள்ள வேலாயுதத்தை செலுத்திய பெருமாளை தோகைமேல் கொண்டு முன் வரவேணும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.